الحمد لله, الحمد لله رب العالمين, والعاقبة للمتقين, والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين, أما بعد. قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم, بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت العوالم بطيب ذكره ورياه. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அனைத்து சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் முஸ்லிம் சமூகத்தினர் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் குறைவின்றி நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹு தாலா நமக்கும் நம்முடைய பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் மனைவி பிள்ளைகளுக்கும் சகோதரர்கள் சகோதரிகள் உலகத்தில் உண்டான முஸ்லிம்கள் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தை, ஆஃபியத்தை, சலாமத்தை தருவானாக. எதிரிகளின் சூழ்ச்சியை விட்டு அல்லாஹ் நம் அனைவரையும் காப்பாற்றுவானாக. மஸ்ஜிதுகளை, மதரசாக்களை, நம்முடைய வீடுகளை, வியாபார ஸ்தலங்களை அல்லாஹ் பாதுகாப்பானாக. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை விளங்கி அதன்படி வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கிற உயர்ந்த நசீபை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். இன்றைக்கு அமல் செய்கிற ஒவ்வொரு நபரும் அது உலக காரியமாக இருந்தாலும் சரி, தீன் சம்பந்தப்பட்ட காரியமாக இருந்தாலும் சரி, ஒருவர் தன்னை பாராட்ட வேண்டும், மற்றவர்கள் தன்னை புகழ்ந்து பேச வேண்டும் என்று ஒவ்வொரு நபரும் விரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய இபாதத்தை, தான் செய்கிற நல் அமல்களை, தான் செய்கிற தான தர்மங்களை எல்லாம் மற்றவர்கள் புகழ்ந்து பேச வேண்டும், பாராட்ட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள்.
அரசியல்வாதிகளிடத்தில் இருந்த இந்த பண்பு இன்றைக்கு நாளடைவில் ஒவ்வொரு நபரிடத்திலேயும் இந்த குணம் ஒட்டி கொண்டிருக்கிறது. நாலு பேருக்கு மத்தியில் என்னை பாராட்ட வேண்டும், என்னுடைய அமலை குறித்து பேச வேண்டும், என்னுடைய தான தர்மம் குறித்து, நான் செய்கிற இபாதத்துகள் குறித்து எல்லாம் மற்றவர்கள் பாராட்டி புகழ்ந்து பேச வேண்டும் என்பதாக நினைக்கிறார்கள். நாம் செய்கிற எந்த காரியமாக இருந்தாலும் அல்லாஹுக்காக வேண்டி செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் அந்த அமலை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கால அல்லாஹு தபாரக வ தஆலா அன அக்ன ஷுரகாஇ அனி ஷிர்கி மன் அமில அமலன் அஷ்ரக ஃபீஹி மஇ கைரி தரக்துஹு வ ஷிர்குஹு. யார் ஒருவர் ஒரு அமலை செய்கிற போது அடுத்தவரை அந்த அமலில் கூட்டாக்குகிறார்களோ, அல்லாஹுக்கு நிகராக அடுத்தவரை யார் கூட்டாக்குகிறார்களோ அவரை அந்த அமலையும் அல்லாஹ் விட்டு விடுகிறான். யாரை அல்லாஹுக்கு இணையாக ஆக்கினானோ அதையும் அல்லாஹ் விட்டு விடுகிறான். கொஞ்சம் இந்த ஹதீஸ் புரியாமல் இருப்பதை போன்று தெரியலாம், ஆனால் கொஞ்சம் ஆழ்ந்து கவனிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், நீங்கள் எந்த ஒரு இபாதத்தாக இருந்தாலும் அல்லாஹுக்காக வேண்டி மட்டும் செய்யுங்கள். அடுத்தவர் என்னை புகழ வேண்டும் என்று ஒரு இபாதத்தை நீங்கள் செய்தால் அந்த இபாதத்தை நீங்கள் அடுத்தவரை இணையாக்கி விட்டீர்கள், அல்லாஹுவோடு அடுத்த நபரை நீங்கள் கூட்டாக்கி விட்டீர்கள். எந்த அமலில் அடுத்தவர் கூட்டாகி விடுகிறாரோ அந்த அமலையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதில்லை, அவரையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதில்லை. எனவே நாம் செய்கிற எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அல்லாஹுக்காக வேண்டி மட்டும் இருக்க வேண்டும். நபி அவர்கள் தொடர்ந்து இது குறித்து விரிவாக பேசினார்கள். மன் சம்ம சம்ம அல்லாஹு பிஹி வமை யுராஇ யுரா இல்லாஹு பிஹி. யார் தன்னை புகழ வேண்டும் என்பதற்காக வேண்டி இபாதத் செய்கிறார்களோ, தான தர்மம் செய்கிறார்களோ, தொழுகிறார்களோ, இன்ன பிற நற்காரியங்கள் செய்கிறார்களோ, அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா நாளை கியாமத்து நாளில் அவருடைய எண்ணத்தை அல்லாஹ் வெளிப்படுத்துவான். தன்னை புகழ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அமலை எல்லாம் செய்தார் என்பதை அல்லாஹ் பட்டவர்த்தனமாக அனைவருக்கும் முன்னிலையில் அல்லாஹு தாலா இதை வெளிப்படுத்தி காட்டுவான். எனக்காக வேண்டி செய்யவில்லை, அடுத்தவர் என்னை புகழ வேண்டும் என்பதற்காக வேண்டி நீ தொழுதாய், அடுத்தவர் என்னை பாராட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி நீ தான தர்மம் செய்தாய், அது உனக்கு உலகத்திலேயே கிடைத்து விட்டது என்பதாக அல்லாஹு தாலா நாளை கியாமத்து நாளில் மக்களுக்கு முன்னிலையில் அதை காட்டுவான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கிறார்கள்.
சொன்னார்கள், யா அய்யுஹன்னாசு இய்யாக்கும் வஷிர்க ஸராயிரி, மக்களே, ரகசியமான இணை வைத்தலை நான் உங்களை எச்சரிக்கிறேன். அது என்ன ரகசியமான இணை வைத்தல்? பகிரங்கமான இணை வைத்தலை யாரும் செய்வதில்லை, செய்யவும் மாட்டார்கள். அல்லாஹ் செய்வதை விட்டு பாதுகாப்பான். ஆமீன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய உம்மத்துடைய விஷயத்தில் நான் பயப்படுவதெல்லாம் சிறுக்கே ஹஃபியை நான் பயப்படுகிறேன். யாரும் சிலையை வணங்க மாட்டார்கள். என்னுடைய உம்மத்து சிலையை வணங்கும் என்று நான் பயப்படவில்லை. சந்திரனோ சூரியனோ வணங்குவார்கள் என்று நான் பயப்படவில்லை. சிறுக்கே அஸ்கரை நான் பயப்படுகிறேன் என்று சொன்னார்கள். அசிறுக்கே அஸ்ஸரா ரகசியமான இணை வைத்தலை பயப்படுகிறேன் என்று சொன்னார்கள். ரகசியமான இணை வைத்தல்னா என்ன? சஹாபாக்கள் கேட்குறாங்க. நபி அவர்கள் விளக்கம் சொல்லுகிறார்கள், யகூமர் ரஜுலு ஃபயுஸல்லி ஃபயுஸய்யினு ஸலாத்தஹு. ஒருவர் தொழுது கொண்டிருப்பார். அடுத்த நபர் அந்த தொழுகக்கூடிய நபரை பார்க்கிற போது தன்னை பேணுதலாக தொழுபவராக யார் தன் தொழுகை அழகாக காட்டிக்கொள்வாரோ, இரையச்சத்தோடு தொழுவதை போல யார் தன் தொழுகையை அழகாக்கிக் கொள்வாரோ, லிமா யரா மின் நவரின் நாசி இலைஹி ஃபதாலிக சிர்கு சராயிர், அதுதான் சிறிய ரகசியமான இணை வைத்தல் என்பதாக சொன்னார்கள். நீங்கள் ஒரு அமலை அல்லாஹுக்காக செய்கிறீர்கள். அப்படி செய்கிற போது அடுத்தவர் பார்க்கிறார். அப்படி பார்க்கிற போது இன்னும் கொஞ்சம் அந்த அமலை மெருகூட்டுகிறீர்கள், அந்த அமலை அழகாக செய்கிறீர்கள். அந்த இபாதத்தில் கொஞ்சம் கவனத்தை செலுத்தி நீங்கள் இபாதத்தை கொஞ்சம் அழகாக செய்கிற போது அதுதான் ரகசியமான இணை வைத்தல். இதை விட்டும் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்பதாக நபி அவர்கள் ஒரு ஹதீஸில் அல்ல, தொடர்ந்து இது குறித்து பேசுகிறார்கள். உங்களுடைய அமல்களை எல்லாம் இது அழித்துவிடும். நாளை கியாமத்து நாளில் நம்முடைய அமல்கள், நல்ல அமல்களை அனைத்தையும் இது வீணாக்கிவிடும். இன்றைக்கு நாம் ஒவ்வொரு நபரிடத்திலேயும் இந்த குணம் இருந்து கொண்டிருக்கிறது. தன்னை பாராட்ட வேண்டும். அவர் நல்லா ஓதிக்கிட்டே இருக்கிறாருங்க, அவர் தஹஜத்தெல்லாம் விடுறதே இல்லைங்க, குரான் டெய்லி ஓதிடுவார். தன்னை குறித்து பாராட்ட வேண்டும். ஏழைகளுக்கு உதவி செய்கிறார், திருமணங்களுக்கு உதவி செய்கிறார் என்று தன்னை பாராட்ட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இது நம்முடைய நல் அமலை அனைத்தையும் அழித்துவிடும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் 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 எச்சரிக்கிறாங்க. இதை விட்டு தவிர்ந்து கொள்ளுங்கள், இந்த குணம் வந்துவிடக்கூடாது. அல்லாஹுடைய பாதையில் போர் புரிந்தவர் என்றால் யார்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் அல்லாஹுடைய மார்க்கத்தை உயர்த்த வேண்டும் என்பதற்காக வேண்டி போராடுகிறாரோ அவர்தான் அல்லாஹுடைய பாதையில் போராடுபவர். தன்னுடைய வீரத்தை காட்டுவதற்கோ தன்னுடைய திறமையை காட்டுவதற்கோ போராடுபவர் அல்லாஹுடைய பாதையில் போராடுபவர் கிடையாது. அல்லாஹுடைய மார்க்கத்தை உயர்த்த வேண்டும் என்கிற உயர்ந்த எண்ணத்தில் யார் போராடுகிறாரோ அவர்தான் ஃபீ சபீலில்லாஹ், அவர்தான் அல்லாஹுடைய பாதையில் போராடுபவர் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் கொஞ்சம் மிகைப்படுத்தி சொல்வதாக நமக்கு தெரியலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்சம் வித்தியாசமாக சொல்கிறார்கள். கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அலா ஹுபீருக்கும், நான் உங்களுக்கு அறிவிக்கிட்டவா, பிமா ஹுவ அஹ்வஃபு அலைக்கும் இந்தி மினல் மசீஹித் தஜ்ஜால். தஜ்ஜாலை நீங்க பயப்படுறீங்கல்ல, தஜ்ஜாலை நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறீர்கள், தஜ்ஜாலின் தீங்கை விட்டு பாதுகாப்பு கொடு என்பதாக. அப்படி கேட்கும்படி நபி அவர்கள் சொல்லியும் கொடுத்தாங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபில் கபர், கபருடைய வேதனை விட்டு யா அல்லாஹ் எங்களை பாதுகாத்து விடு. வ அதாபி ஜஹன்னம், நரகத்தின் வேதனை விட்டு பாதுகாத்து விடு. வ மின் ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத்தி, ஹயாத்திலும் மௌத்திலும் குழப்பத்தை விட்டு பாதுகாத்து விடு. வமின் ஷர்ரி ஃபித்னதி மசீஹித் தஜ்ஜால், தஜ்ஜாலின் குழப்பத்தை விட்டு பாதுகாத்து விடு என்பதாக ஒவ்வொரு நேரத்திலையும் துஆ செய்யும்படி நபி அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் கியாமத்து நாளில் அதனுடைய நெருக்கத்தில் தஜ்ஜால் மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்துவான். இறந்தவர்கள் நம்முடைய தாத்தாக்களை பாட்டிகளை எல்லாம் அவன் பெயர் சொல்லி எழு என்று சொன்னால் எழுவார்கள். 100 வருடத்திற்கு முன்னால் இறந்தவர்களினுடைய பெயரை கூறி அவன் எழுப்புவான், எழுந்து வருவார்கள் கபரிலிருந்து. ஒரு இடத்தில் மழையை பொழிய வேண்டும் என்று தஜ்ஜால் சொன்னால் மழை பொழியும். இப்படியெல்லாம் அதிசயத்தை காட்டி மக்களை ஏமாற்றி கொண்டிருப்பான், தன் பக்கம் வசப்படுத்தி கொண்டிருப்பான். அவனிடத்தில் நீங்கள் ஏமாந்து விடாதீர்கள், அவனுடைய ஃபித்னாவை விட்டு குழப்பத்தை விட்டு நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொன்னது மட்டுமல்ல, துஆவை கற்றுக் கொடுத்தாங்க. இந்த துஆவை நீங்கள் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும், ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஓத வேண்டும் என்று சொன்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதை விட நான் உங்கள்கிட்ட என்ன பயப்படுகிறேன்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் மசீஹு தஜ்ஜாலை எப்படி பயப்படுகிறீர்களோ அதை விட கூடுதலாக நான் ஒன்றை பயப்படுகிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு அஸ்ஸிர்குல் ஹஃபி என்பதாக சொன்னாங்க. ஐ யகூம ரஜுலு ஃபயுஸல்லி ஃபயுஸய்யினு ஸலாத்தஹு, அடுத்தவர் பார்க்கிறார் என்பதற்காக வேண்டி தன் தொழுகையை அழகாக்குபவர். இதை விட்டும் தவிர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் தஜ்ஜாலுடைய குழப்பம் அதைவிட மிக பெரியது. இது உங்களுடைய அமல்களை எல்லாம் அழித்துவிடும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரியாவை குறித்து முஹஸ்துதியை குறித்து மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்கிறார்கள். ஒவ்வொரு ஹதீஸிலும் ஒவ்வொரு விதமாக சொல்லித் தருகிறார்கள். எல்லாவற்றிலும் இந்த இதை தான் சொல்றாங்க, முஹஸ்துதியை தான் சொல்லித் தருகிறார்கள். ஒவ்வொரு ஹதீஸிலும் ஒவ்வொரு விதமாக விளக்குகிறார்கள். நாளை கியாமத்து நாளில் பிரபலமான ஹதீஸ் நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். 3 நபர்கள், ஷஹீது, ஆலிம், செல்வந்தர்கள், நாளை 3 நபர்களும் கியாமத்து நாளில் வருவார்கள். 3 நபர்களையும் அல்லாஹ் தன் நரகத்தில் போடுவான். அல்லாஹ் நம்மை எல்லாம் பாதுகாப்பானாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த 3 நபர்களிடத்திலேயும் அல்லாஹ் பேசுவான்.
ஷஹீத் முதலாவதாக ஷஹீதிடத்தில் விசாரணை நடைபெறும். யா அல்லாஹ், உனக்காக வேண்டி, உன்னுடைய மார்க்கத்திற்காக வேண்டி, தீனுல் இஸ்லாத்திற்காக வேண்டி என்னுடைய உயிரை தியாகம் செய்தேன் அப்படின்னு சொல்றப்ப அல்லாஹ் சொல்வான், கதப்த, நீ பொய் சொல்கிறாய். வலா கின்னக காத்தல்த லஅய்யுகால ஜரிஉன், உன்னை வீரன் என்று சொல்லப்பட வேண்டும் என்பதற்காக நீ போர் செய்தாய். பக்கது கீழே, அது உலகத்திலே சொல்லப்பட்டு விட்டது, எனவே இவரை நரகத்திற்கு அழைத்துச் செல்லுங்கள் என்பதாக சொல்லப்படுமாம். இரண்டாவதாக ஆலிமை அழைத்து வரப்படும். அவரிடத்திலே அல்லாஹ் விசாரிப்பான், உனக்காக வேண்டி நான் மார்க்கத்தை எடுத்துச் சொன்னேன், உன்னை புகழ வேண்டும் என்பதற்காக நல்ல முறையில் பேசுகிறார், இவர் நல்ல பேணுதல் உள்ளவர் என்பதாக உன்னை பாராட்ட வேண்டும் என்பதற்காக நீ உபதேசம் செய்தாய், அது உனக்கு உலகத்திலேயே சொல்லப்பட்டு விட்டது, இவரையும் அழைத்துச் செல்லுங்கள் என்பதாக ஆலிமையும் அல்லாஹு தஆலா நரகத்தில் போடுவானாம். அல்லாஹ் நம்மையெல்லாம் பாதுகாப்பானாக, ஆலிம்களை பாதுகாப்பானாக. மூன்றாவதாக செல்வந்தரை அல்லாஹு தஆலா அழைத்து வரப்படும். அவரிடத்தில் விசாரணை நடைபெறும். நிறைய ஏழைகளுக்கு உதவி செய்திருப்பார், திருமணங்களுக்கு உதவி செய்திருப்பார். யாரெல்லாம் உனக்காகத்தான் நான் எல்லாவற்றையும் செய்தேன், ஏழைகளுக்கு உதவி செய்தேன், மதரசாக்களுக்கு, மஸ்ஜிதுகளுக்கு எல்லாம் உனக்காக செய்தேன் அப்படின்னு சொல்லுகிற போது அல்லாஹ் சொல்வானாம், உன்னை கொடையாளி என்று புகழ வேண்டும், உன்னை ஜவ்வாது என்று புகழ வேண்டும், ஜவ்வாது என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி நீ அந்த காரியத்தை செய்தாய், உனக்கு உலகத்திலேயே அந்த சொல் சொல்லப்பட்டு விட்டது, உன்னை எல்லாம் புகழ்ந்து விட்டார்கள், இவரையும் நரகத்திற்கு அழைத்துச் செல்லுங்கள் என்பதாக சொல்லப்படுமாம். இங்கே நாம் மூன்று நபரிடத்திலேயும் கவனிக்க வேண்டிய ஒரே செய்தி, அல்லாஹுக்காக வேண்டி மட்டும் செய்தால்தான் அந்த அமல் ஏற்றுக்கொள்ளப்படும். அடுத்தவருக்காக நாம் ஒரு ரூபாயை கொடுப்பதாக இருந்தாலும் சரி, 1 லட்சத்தை கொடுப்பதாக இருந்தாலும் சரி, 1 கோடியை கொடுப்பதாக இருந்தாலும் சரி, அல்லாஹுக்காக வேண்டி மட்டுமே கொடுக்க வேண்டும். அது 2 ரக்காய் தொழுகையாக இருக்கட்டும், சிறிது நேரம் தஸ்பீஹ் செய்வதாக இருக்கட்டும், 2 ரக்காய் தொழுகுவதாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அல்லாஹுக்காக வேண்டி மட்டுமே நாம் செய்ய வேண்டும். அப்படி நாம் செய்யாமல் அடுத்தவருக்காக நாம் செய்கிற போது நாம் செய்கிற அனைத்து நல் அமலும் வீணாகி போய்விடும் என்பதை நபி அவர்கள் ஒவ்வொரு ஹதீஸிலும் ஒவ்வொரு விதமாக விளக்குகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, திருப்பி திருப்பி இந்த முகஸ்துதியை விளக்குறாங்க. நீங்கள் யாரு பாராட்ட வேண்டும் என்று நீங்கள் அமல் செய்தீர்களோ, உங்களை யார் உங்களை புகழ வேண்டும் என்பதற்காக வேண்டி நீங்கள் அமல் செய்தீர்களோ, நீங்க அவங்கள்ட்டயே போய் கூலி வாங்கிங்க. அல்லாஹு தஆலா தான் கூலி தரமாட்டானாம். தொழுவதற்கான கூலியை, நோன்பு வைத்ததற்கான கூலியை, சதக்கா செய்ததற்கான சவாபை அல்லாஹ் தராமல் நீங்கள் யாருக்காக செய்தீர்களோ, யார் புகழ வேண்டும் என்பதற்காக செய்தீர்களோ அவர்களிடத்திலே நீங்கள் போய் கேட்டுக்கொள்ளுங்கள் என்று அனுப்பிவிடுவானாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸிலே விளக்குகிறார்கள்.
எனவே நாம் செய்கிற போது சைத்தான் நம்முடைய அமலை கெடுப்பதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் அவன் உரிமையை வாங்கி வந்திருக்கிறான். எந்த ரூபத்தில் எப்படி கெடுப்பான் என்று நமக்கு தெரியாது. ஒவ்வொரு நபரையும் அவன் கெடுப்பதற்கு அல்லாஹ்விடத்திலே சவால் விட்டது மட்டுமல்ல, அதற்கான உரிமையை அவன் கேட்டு வாங்கியிருக்கிறான். எனவே நாம் செய்கிற போது எந்த ஒரு இபாதத்தாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்திலே நாம் இஹ்லாஸை கேட்க வேண்டும். மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலே முகஸ்துதியை விட்டு, ரியாவை விட்டு நாம் பாதுகாப்பு தேட வேண்டும். அடுத்தவருக்காக வேண்டி எந்த அமலையும் நாம் செய்துவிடக்கூடாது. ஒரு கல்வியை கற்கிறோம் என்று சொன்னால் அது தீனுடைய கல்வியாக இருக்கட்டும் அல்லது உலக கல்வியாக இருக்கட்டும், ஒரு கல்வியை கற்கிற போது அல்லாஹுக்காக வேண்டி நான் கற்கிறேன், அல்லாஹுக்காக கற்றுக்கொள்கிறேன், இதை மக்களுக்கு நான் எத்தி வைப்பதற்காக, ஒரு இணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக, சீர்திருத்தத்தை ஏற்படுத்துவதற்காக நான் கற்றுக்கொள்கிறேன் என்று ஒருவர் கற்றுக்கொண்டால் அவருக்கு சுவர்க்கம் கிடைக்கும். ஆனால் உலகத்தினுடைய தேவைகளை அடைந்து கொள்ள, செல்வத்தை அடைந்து கொள்ள ஒரு மனிதன் கல்வியை கற்றால் அவன் சுவனத்தினுடைய வாடையை கூட நுகர முடியாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். சுத்தி சுத்தி இந்த ஹதீஸ் என்ன செய்கிறாங்க, மிகப்பெரிய பாடம். ஒவ்வொன்றும் எப்படி தனிப்பட்ட தலைப்பிட்டு விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறதோ அதே போல ரியா என்பதை மட்டும் நபியவர்கள் ஏராளமான ஹதீசுகளை கொண்டு விளக்கி இருக்கிறார்கள். சொன்னாங்க, யா ஐயுஹன்னா சுத்தகு, மக்களே நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள், அஷ்ஷிர்க இணை வைத்தலை விட்டு தவிர்ந்து கொள்ளுங்கள். ஃப இன்னஹு அஹ்ஃபா மின் தபீபின் நம்லி, எறும்பு ஈக்கள் இருக்குது தெரியுமா, ஈக்களினுடைய இறகு எவ்வளவு மெல்லியதாக இருக்கிறதோ அதுபோல உங்களுடைய இபாதத்துகளில் லேசாக கூட சிறுக்கு வந்துவிடக்கூடாது. ஈக்களினுடைய இறகு எந்த அளவுக்கு மிக மெல்லியது, மிக லேசானதாக இருக்கும், அந்த அளவிற்கு கூட உங்களுடைய இபாதத்துகளில் நீங்கள் சிறுக்கு வராமல் இபாதத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துஆவை கற்றுத்தராங்க. இந்த துஆவை ஒவ்வொரு நேரத்திலேயும் நாம் ஓதுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் அன் நுஷ்ரிக பிக ஷைஆ. யா அல்லாஹ், நான் அறிந்து உனக்கு இணை வைப்பதை விட்டு நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். வனஸ்தக்ஃபிருக லிமா லா நஅலமுஹு, உனக்கு அறியாமல் நான் இணை வைப்பதை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன். முடிந்த வரைக்கும் அரபியை மனப்பாடம் செய்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அரபி தெரியவில்லை என்று சொன்னால் குறைந்தபட்சம் தமிழிலேயாவது ஒவ்வொரு நேரத்திலும் கேட்டுவிட வேண்டும். யா அல்லாஹ், நான் உனக்கு அறிந்தே இணை வைப்பதை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன். நான் என்னை அறியாமல் உனக்கு இணை வைப்பதை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன். இந்த துஆவை ஓதிக்கொண்டே இருங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒவ்வொரு நேரத்திலேயும் இந்த துஆவை கேளுங்கள். ஈக்களினுடைய இறகு அளவுக்கு அந்த அளவுக்கு மெல்லிசாக கூட, இலகுவாக கூட, லேசான முறையில் கூட உங்களுடைய இபாதத்தில் ஷிர்கு வந்துவிடக்கூடாது, முகஸ்துதி வந்துவிடக்கூடாது, அடுத்தவருக்காக செய்கிறேன் என்கிற எண்ணம் வந்துவிடக்கூடாது. எனவே நீங்கள் இந்த துஆவை கேட்டுக்கொண்டே இருங்கள். யார் இந்த துஆவை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ அவருக்கு பாதுகாக்கப்படுகிறார், சிறுக்கிய ஹஃபியை விட்டு பாதுகாக்கப்படுகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை விளக்கம் சொன்னதின் காரணமாக சஹாபாக்கள் எந்த அளவுக்கு பயந்தாங்கன்னா, அடுத்தவங்களுக்கு முன்னாடி ஒரு அமலை செய்யறதுக்கு யோசிச்சாங்க, செய்வதை விட்டு விட்டாங்க. சில சமயங்கள்ல சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, நீங்கள் தரக்கல் அமலு லி அஜலின் நாசி ரியாஉன், அடுத்தவங்க பார்ப்பாங்கன்னு சொல்லி ஒரு அமலை விட்டுவிடவும் செய்யாதீர்கள், அப்படி விடவும் செய்யாதீர்கள். அடுத்தவர் பார்க்குறாங்க, நமக்கு ஒரு பெருமை வந்துடும் அப்படின்ட்டு நீங்கள் வளமையாக செய்கிற நல்ல அமல்களை நீங்கள் விட்டு விடாதீர்கள். அப்படி விட்டாலும் அதிலேயும் முகஸ்துதி வந்து விடுகிறது. வல் அமலுலி அஜலின் நாசி சிறுக்குன், அடுத்தவருக்காக நீங்கள் செய்தால் அது சிறுக்கே ஹஃபியாக மாறிவிடுகிறது என்பதாக நமக்கு இறைநேசர்கள் சஹாபாக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே எந்த ஒரு இபாதத்தாக இருந்தாலும் அந்த இபாதத்தில் அல்லாஹுக்காக வேண்டி மட்டுமே நாம் செய்ய வேண்டும். நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம் பிரபலியமான சம்பவம். 3 பேர் மலையினுடைய அடிவாரத்தில் வந்து கொண்டிருக்கிற போது மழை அதிகமாக பொழியும், மழையின் காரணமாக ஒதுங்குவாங்க, பாறை அடைத்து கொள்ளும். அல்லாஹுக்காக வேண்டிய 3 பேரும் இபாதத் செய்தவர்கள். ஒரு நபர் தவறு செய்வதற்கு முழுமையான அதிகாரம் இருந்தது, ஆனால் அல்லாஹுக்காக வேண்டி மட்டுமே செய்திருந்தார். அவர் அதை முன்வைத்து துஆ செஞ்சார், இஹ்லாஸாக நான் செய்திருந்தேன், யா அல்லாஹ் இந்த அமலை நான் உனக்காக வேண்டி மட்டுமே நான் செய்திருந்தால் இந்த அமலின் மூலமாக எனக்கு இந்த தீங்கிலிருந்து பாதுகாப்பு கொடு என்று துஆ செஞ்சார். தவறு செய்வதற்குண்டான எல்லா சூழ்நிலையும் இருந்தது. அந்நிய பெண்ணோடு தவறு செய்வதற்கு நெருங்கிவிட்டார். அந்த பெண்மணி சொன்னாங்க, இத்தகுல்லான்னாங்க, அல்லாஹ்வை அஞ்சி கொண்டாங்க. உடனே எந்திரிச்சு விட்டார். எழுந்தது அவர் தவறு செய்திருந்தாலும் யாருக்கும் தெரிஞ்சிருக்காது, யாரும் கேட்கவும் மாட்டாங்க. அப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நபர், யாரெல்லாம் நான் இது உனக்காக வேண்டி மட்டுமே நான் இஹ்லாஸாக செய்தேன். அப்படி இஹ்லாஸாக செய்கிற போது இந்த உலகத்திலேயும் நமக்கு அதனுடைய பலன் கிடைக்கும். நாளை கியாமத்து நாளிலும் அதற்கான சவாப் அல்லாஹு தாலா பெருசாக தருவான். நம்முடைய நல் அமல்கள் வீணாக போய்விடாது. எனவே எந்த ஒரு இபாதத்தாக இருக்கட்டும், ஒரு பாவத்தை விட்டு தவிர்ந்து கொள்வதாக இருக்கட்டும், அடுத்தவங்க முன்னாடி என்ன செய்ய மாட்டோம், எந்த பாவமும் செய்ய மாட்டோம். அடுத்தவங்க முன்னாடி எந்த பாவம் செய்ய மாட்டோம். தனிமையில் அல்லாஹுக்காக வேண்டி தவிர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி தவிர்ந்து கொள்ளுகிற போது அதனுடைய சவாப் இருக்கிறது, மிக உயர்ந்த சவாபை நமக்கு அல்லாஹ் தருகிறான். அல்லாஹுக்காக செய்கிற போது அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா நம்ம அனைவரையும் எல்லா அமல்களையும் இஹ்லாசோடு செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. சிறுக்கிய ஹஃபியை விட்டு அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமை வழங்கி அதன்படி வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கிற உயர்ந்த நசீவை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல் ஆலமீன் தெரிந்து கொள்ளுங்கள். நமது பெரிய மதரசாவிலிருந்து காலண்டர் விற்பனைக்காக வேண்டி வந்திருக்கிறது.